ஆமாம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் கல்யாண விருந்து சாப்பாடு தாங்க. தடபுடலாக செஞ்சிட்ருந்தேன். யாருமே ஹெல்ப்புக்கு இல்லைங்க. நான் ஒரு ஆளே இவ்வளோதையும் செஞ்சேன் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியம். அதுலேயும் வந்து கரெக்டாக 4 மணிக்கு அலாரம் வச்சேங்க. அலாரம் அடிச்சிச்சு. சரி ஒரு 5 நிமிஷம் தூங்கிட்டு எந்திரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கினவதேன் பார்த்தா அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்கினேன். விடிஞ்சிருச்சு. விடிஞ்சோடனே பார்த்தா கரெக்டாக 6:15 ஆஹா 6:15 ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் குளிச்சு ப்ரெஷ் பண்ணி எல்லாம் பண்ணி வர்றதுக்கு 6:45 ஆயிடுச்சுங்க. 6:45க்கு எந்திரிச்சு கரெக்டாக 9:15க்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சேங்க. அப்பளம் வாங்கிட்டு வந்தேன். அது மழைக்கு அதுக்கும் என்னன்னு தெரியல, அது பதத்து போயிருந்துச்சு. கடைக்காரர் என்ன பண்ணுவார், ஓரளவுக்கு நல்லா எண்ணெயில் பொரிய வைக்கும்போது சூடாக இருக்கவும் எண்ணெய் சூடாக இருக்கவும் நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி வந்துருச்சுங்க. என்ன அப்படின்னா சமைச்சிட்டேன் ஓரளவுக்கு. என்னென்னா சாதம் தாங்க இப்போ வடித்து வச்சுருக்கேன். அடுத்து சாம்பார், பொரியல் இதெல்லாம் செஞ்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம் ஒன்றுன்னா. Welcome my dear friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான கல்யாண விருந்து தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், என்ன அப்படின்னா வீடு ரொம்ப அலங்கோலமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஒரு பக்கம் சமைச்சிட்டே எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு இந்த சைடும் க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு மாதிரி அனீசியாக இருந்துச்சு. அதாவது வடைக்கு வந்து உளுந்தும் கொஞ்சமாக வந்து பச்சரிசி இல்லைங்க, அதனால இட்லி அரிசி தான் போட்டேன். எப்படி நான் வந்து இது வரைக்கும் அரிசிலாம் செஞ்சதில் போட்டதில்ல, சும்மா உளுந்து மட்டும்தான் போட்டு அரைப்பேன். இன்றைக்கி வந்து உளுந்தோட கொஞ்சம் இட்லி அரிசியும் சேர்த்து அரைச்சி பார்த்தே வருதான்னு பார்ப்போம்ட்டு. என்ன அப்படின்னா அதாவது உளுந்து வந்து ஃபஸ்ட் டைம் வந்து போடுறேன்னா எனக்கு உளுந்து வடை வராது அவ்வளோவா.
அது பார்த்திங்கன்னா சும்மா புசு புசு புசுன்னு சூப்பராக வந்துச்சுங்க. எனக்கு அந்த ஓட்டை போட வராதுங்க உளுந்த வடையில்.
அதனால் 100 உளுந்து மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன்.
அதனால் அந்த ஓட்டை இல்லாமல் சும்மா நானும் பேப்பரில் வந்து.
100 படியில் வந்து 100 உளுந்து மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் தடவிட்டு கையில் எண்ணெய் தடவிட்டுலாம் பார்த்து வரலை. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் மாவு வந்து தண்ணி ஆகிடுச்சு. என்ன அப்படின்னா மிக்ஸி ஜாரில் தான் அரைச்சேன். கிரைண்டர்லாம் எப்போ கழுவுறது அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி அதை எடுத்து வைக்கணும், அப்புறம் கடைக்கு ஓடணும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே மிக்சியில் தான் எதாக இருந்தாலுமே அரைப்பேன். மிக்ஸி ஜாரில் அரைச்சி தான் செஞ்சேன். உளுந்த வடை சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டே நல்லா புசு புசுன்னு இருந்துச்சுங்க. நானும் இந்த வீடியோ 3 தடவை டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி எடுத்துட்டேங்க. ஃபோனை ஹேங் ஆகுறனால ஒரு வீடியோ கூட என்னால் எடுக்க முடியலை. சாதாரண ஃபோன் தானா, 4G இது, அது வந்து எடுக்க முடியலைங்க. பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டே இருக்குது. சரி.
ஒன்று ரெண்டுமா போட்டு போட்டு எடுத்தேங்க. டைம் ஆகிடுச்சு. அப்புறம் 4 5 போட்டு உருட்டி டக்கு டக்குன்னு எடுத்துட்டேங்க. அது பார்த்திங்கன்னா சூப்பராகிடுச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபேஸ் அப்படியே மாறிடுச்சு. என்ன அப்படின்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. 9 மணி ஆகிடுச்சு. 9 மணிக்கெலாம் நம்ம ஸ்கூலுக்கு போகணும். இவன் என்ன இப்போதான் சமைச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவங்க எல்லோரும் எந்திரிச்சது பார்த்திங்கன்னா 7:15 7:30க்கு தாங்க எந்திரிச்சாங்க. நான் ஒரு ஆளாக எல்லா வேலையும் செஞ்சு வீடு தொடச்சி சாமியெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி ரூமு எல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் சமைச்சு பண்ணி எல்லா வேலையும் நான் ஒரு ஆளாக செஞ்சிட்ருக்கேன். காய் கூட கட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் அவங்களுக்கு லேட் ஆகிடுச்சின்னு ஒரே அப்படியே டென்ஷனு. இப்போ வந்து சரி சாப்பாடாவது கட்டி எடுத்துகிட்டு போய் வைங்க சாமி கும்பிட்றதுக்கு அப்படின்னு அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. வேக வேகமாக எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. இன்றைக்கின்னு பார்த்து என்னென்னா பாப்பா பசிக்குது பசிக்குதுன்னா நேரங்க. நம்ம எப்போ சீக்கிரம் செய்கிறோமோ அன்னைக்கெலாம் குழந்தைங்களுக்கு பசிக்காது. என்றைக்கு கொஞ்சம் லேட் ஆகுதோ அன்றைக்கி தான் பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், சாமி கும்பிட்றதுக்காக ரெடி ஆயாச்சு. என்ன அப்படின்னா முருங்கைக்காய் முள்ளங்கி சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அடுத்ததாக வந்து கீரை பொரியல், அப்பளம், பாயாசம், வடை. இப்படி தாங்க இன்றைக்கி எங்களோட கல்யாண விருந்து போச்சு.
தொட்டு கும்பிடு விளக்க. ஏய், காலை பக்கத்துல வச்சு
அதாவது முருகருக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் இல்லையா, 7வது நாள் கந்தசஷ்டி விரதத்தோட 7வது நாள்.
தள்ளிக்க, பின்னாடி இது வச்சிருக்கு இந்த பிள்ளைய பாரு.
அதனால் நம்ம வீட்லேயும் இன்றைக்கி கல்யாண விருந்து தாங்க.
எந்திரி.
என்னால் வீடியோ வந்து நேற்று ரொம்ப லேட்டாகிடுச்சு. அதை வந்து எடிட் பண்ணி போட முடியல. ஏன்னா கடைக்கு போயிடுறேன்னா அங்கே போய் எடிட் பண்ணால் ஒரே வண்டி சவுண்டு இறைச்சலாக இருக்கும். அதனால் எடிட்டிங் பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி உட்காந்து 3 நாள் துணி வேறு துவைக்கலைங்க.
சாமி கும்பிடு.
இப்போ உட்காந்து எல்லா துணியும் ஒரு 2 பக்கெட் பெரிய பெரிய பக்கெட்டில் துவைச்சி காய போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைம் 11 மணி ஆச்சு.
பெருமை ரெடி.
இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே எப்போ வீடியோ போடாமல் இருக்கிறது அப்படி சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க.
இங்கே எங்கே வச்சிருக்கு?
அங்கே போனால் டோஸ் கிடைக்கும், இவ்வளோ லேட்டாக வரேன்ட்டு.
வேறு தலையெல்லாம் போட்டு உட்கார வச்சிருக்கு. சாமி அடிச்சு உட்காரு. ஒட்ட வை, லேட்டாச்சு.
நான் வச்சுக்கிறேன்.
அதுக்குள்ளே நான் எல்லாம் பண்ணி வச்சுட்டேங்க. நான் குளிச்சுட்டு வரக்குள்ள ரெடி பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா அப்புறம் நான் குளிச்சுட்டு வரட்டுன்னு வெயிட் பண்ணாங்க. அதுக்கு வேறு முறப்புங்க. அப்புறம் அவங்களே எடுத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு வச்சு வேகமாக சாப்பிடு வேகமாக சாப்பிடுன்னு ஒரு ஒரு வாய் தாங்க. அப்படியே பாப்பாலாம் வந்து இலையில எனக்கு வடை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு 4-5 வடையை எடுத்து வச்சுட்டு அப்படியே பிசைஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா படுத்து நான் படலை, லேட் ஆயிடுச்சு லேட்டாக இவ்வளோக்கும் நான் ஸ்கூலில் பெர்மிஷனும் கேட்டுட்டேங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து லேட்டாக தான் வருவாங்க, கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும்னு சரின்னு சொல்லிட்டாங்க. ஆப்சன்ட் போடாதீங்கன்னு. இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு, கடைக்கு வேறு போகணும்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷனு. இப்போ எல்லோரும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க அவங்க ஸ்கூலுக்கு. இது வந்து சாமிக்கு படைச்ச பிரசாத இலையை தாங்க நான் சாப்பிட்றேன். அவங்களாம் யாருமே சாப்பிடலை, சாப்பிடலங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க எடுத்துக்கல. அவங்களுக்கு லேட் ஆகிடுச்சுன்ற டென்ஷனில் இதெல்லாம் வந்து காதிலே விழுகலை. அதுக்கப்புறம் நான் தான் சாப்பிட்டேன். பாப்பா வேறு வச்சுட்டு போயிட்டா அந்த வடையெல்லாம் அப்படியே பிச்சு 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 5 வடைக்கு மேலே அதை எல்லாத்தையும் நான் தான் சாப்பிட்டேன். என்ன பண்ணுறது, விரதமாக இருக்கனால சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன். சரி இன்றைக்கி என்ன கல்யாண விருந்து, அதுவும் இல்லாமல் குலதெய்வம் தெய்வமும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு நானே சாப்பிட்டுட்டேங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thank you, tata, bye.